சர்வதேச கண்காணிப்பை நீடிக்கச் செய்து உலகிற்கு இலங்கை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் புதிய தீர்மானத்திற்கு இலங்கை ஆதரவளிக்க வேண்டும் என்றும் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது. 2019ஆம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் நாள் விவாதம் இன்று நாடாளுமன்றில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்று உரையாற்றிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் MA. Sumanthiran இதனை குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர்,
A written report is due, and I believe that will be presented to the Council tomorrow. Yesterday, there was disturbing news from His Excellency the President at a meeting with the newspaper editors, stating that he will be sending three of his own representatives to Geneva
ஐநாவின் 34(1) தீர்மானத்திற்கமைய எழுத்து மூலமான அறிக்கை நாளை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் சமர்ப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் சொந்த விவகாரங்களை தாமே கையாள்வதற்கு ஐநாவிடம் வேண்டுகோள் விடுக்கும் வகையில் 3 பிரதிநிதிகளை ஐநாவிற்கு அனுப்பி வைக்க உள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால Sirisena குழப்பமான அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார்.
and that he will be seeking the UN body to let Sri Lanka handle its own affairs. I must say something very, very clearly here.
உள்நாட்டு விவகாரங்களை தாமே கையாள்வதற்கு இடமளிக்கப்பட்டிருந்தது.
Sri Lanka has been allowed to handle its own affairs.
ஆனால் அது நடைமுறைப்படுத்தப்படாத நிலையிலேயே சர்வதேச விசாரணைக்கு கட்டளையிடப்பட்டது.
That is why in 2012 and 2013, this body only urged Sri Lanka to implement its own LLRC recommendations.
அரசாங்கத்தின் செயற்பாடுகளின் தாமதம் எம்மை ஏமாற்றமடைய செய்துள்ளது. காணாமற் போனோர் அலுவலகம் நியமிக்கும் பணிகளிலும் பாரிய தாமதம் நிலவியது.
When that was not done,
ஆனால் இந்த தாமதங்களுக்கான காரணம் கூட முன்வைக்கப்படவில்லை.
an international investigation was mandated.
இந்நிலையில் ஐநாவின் புதிய தீர்மானம் இலங்கை அரசாங்கத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடு.
Subsequently, it was with Sri Lanka's consent to promote accountability and reconciliation that 30/1 and subsequently 34/1 was passed.
அத்தீர்மானத்தை ஏற்று அதற்கு இணை அனுசரணை வழங்க வேண்டும். அது இலங்கையின் கடப்பாடு. இது தொடர்பாகவும் கூட்டமைப்புக்கு எதிராக பொய் பிரசாரங்கள் பரப்பப்பட்டு வருகின்றன.
It is Sri Lanka's assurance of cooperation with this multilateral body, with the world body, with the international community at large, that these issues are to be addressed.
அதாவது நாம் அரசாங்கத்திற்கு கால அவகாசம் வழங்குவதாக தெரிவிப்பது முற்றிலும் பொய்யான பரப்புரை. புதிய தீர்மானம் நிறைவேற்றப்படாவிடின் இந்த விடயங்களை சர்வதேச சமூகம் கையாள முடியாது. இதனையே ஜனாதிபதி கூறுகிறார்.
I must record the fact that we are very disappointed with the pace of these reforms.
இதற்கு நாம் இடமளிக்கக்கூடாது.